எல்லா இளைஞர்களும் என்ன எதிர்கொள்கிறாங்களோ அதுதான் எதிர்கொள்கிறது. சாதி ஒடுக்குமுறை தான் வந்து நமக்கு வந்து இருக்கின்ற வலி வேதனையாக இருக்கும். தெருவில் நாங்கள் எங்கள் ஊர்லேயே நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது சாணி எடுத்து எறிஞ்சிருக்கிறாங்க. சகோதரிகள் வந்து போகும்பொழுது பின்னாடி வந்து சடையை பிடிச்சலாம் இழுத்துருக்குறாங்க. அது மாதிரிலாம் நடந்திருக்கு. அதானிக்கு கிடைக்கக்கூடியதும் வன்னியரசு கிடைக்கணும் நாம் வந்து விரும்புகிறது தான், எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறத.
இன்னைக்கு சமகாலத்தில் இன்னைக்கு இருக்க அரசியல் சூழல் பற்றிய உரையாடல். எனக்கு வந்து இந்த பிறந்த நாளில் வன்னி அரசு அப்படிங்கிறது பெயர் இன்னைக்கு உருவாயிருக்குன்னா, உங்களுடைய இப்போ சாதி ரீதியான ஒடுக்குமுறை, பாகுபாடு, ஒதுக்குதல், இது எல்லாமே ஒவ்வொரு இங்கே இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு அது ஒரு ஒரு அனுபவம், வாழ்நாள் அனுபவம் தான். அப்போ உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அரசியல் ரீதியாக உறுதியாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்கான வழி வந்து நான் அறிந்த வரையில் அது குழந்தை பிராயத்திலே நடந்திருக்கு. அப்போ நீங்கள் அந்த குழந்தை பிராயத்தில் எதிர்கொண்ட இன்றைக்கு இந்த அரசியல் ரீதியாக நிற்கணுங்கிற ஒரு அடித்தளம் இருக்கும்ல, அந்த சம்பவம் ஏதாவது இருக்கா? அதை சொல்லுங்க.
பொதுவாக கிராமப்புறங்களில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் என்ன எதிர்கொள்கிறாங்களோ அதுதான் எதிர்கொள்கிறது. சாதி ஒடுக்குமுறை தான் வந்து நமக்கு வந்து இருக்கின்ற வலி வேதனையாக இருக்கும். இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நின்றுருக்கிறோம் அப்படின்னா இருக்கின்ற அந்த சாதிய கொடுமைகளை நம்ம வந்து நேரடியாக பார்க்குறோம் அல்லது அனுபவிச்சிருக்கிறோம்.
சம்பவங்கள் ஏதாவது சம்பவங்கள்
அந்த மாதிரி நிறையா வந்து நடந்திருக்கு. அதாவது வந்து தெருவில் நாங்கள் எங்கள் ஊர்லேயே நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது சாணி எடுத்து எரிஞ்சிருக்கிறாங்க. சகோதரிகள் வந்து போகும்பொழுது பின்னாடி வந்து சடையை பிடிச்சலாம் இழுத்துருக்குறாங்க. அது மாதிரிலாம் நடந்திருக்கு. அதெல்லாம் எதிர்கொள்ளணும், அந்த சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக எதிர்க்கணும் அப்படிங்கிற முதல் புள்ளியே வந்து என்னுடைய தந்தை தான். அவர் தான் இந்த இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர்கிட்ட இருந்தாங்கன்னா, அவர் ஒரு மார்க்சியவாதி, இடதுசாரி இயக்கத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர். அதனால் அந்த சாதி கொடுமைகளை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்குது அப்படின்னா அவர் அங்கேருந்து தான் நான் வந்து ஆரம்பிக்கிறேன். அப்போ பெரும்பாலும் வந்து நான் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்கிறதுனால தென் மாவட்டங்களில் 90களில் வந்து மிகப்பெரிய ஒரு கலவரங்கள் வெடித்தது. அப்போ அந்த நேரத்தில் எங்கள் ஊர்லேயும் அந்த கலவரம் வெடித்தது. அந்த வெடித்ததில் நிறைய இளைஞர்கள் வந்து நாங்களாம் சிறைக்கு போனோம். ஒரு சாதிய ஒடுக்குமுறை பல்வேறு வடிவங்களில் இருக்குது. வெறுமனே வந்து செருப்பு போட்டு போகக்கூடாது, இல்லைன்னா வந்து தீண்டாமை இருக்குது, குளத்தில் இறங்கக்கூடாது அப்படிங்கிற தீண்டாமையோடு
ஒரு வெறும் பார்வை, ஒரு பார்வையிலே கூட தெரியும்.
அதுதான் நீங்கள் வந்து அவங்க பார்க்குற பார்வை, அவங்க அணுகிற விதம், அதுலேயே நமக்கு தெரியும். ஒரு தனியாக ஒரு இருக்குது அப்படிங்கிறதுலேயே நமக்கு வந்து அதுவே ஒரு ஊரும் சரி தனித்தனியாக இருக்கும்போதே அதில் இருக்கிற தீண்டாமை நமக்கு வந்து தெரியுது. அப்போ அடிப்படையில் ஒரு சமத்துவம் வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து எல்லோருடைய வேட்கையும். இப்போ உங்களுடைய வேட்கையாக இருக்கலாம், இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே சமமாக இருக்கணும். அதானிக்கு கிடைக்கக்கூடியதும் வன்னியரசு கிடைக்கணும் நாம் வந்து விரும்புகிறது தான், எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறத. அப்போ அதை நோக்கி ஒரு ஒரு அரசியல் கோட்பாடு எது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுட்டு அந்த அரசியல் கோட்பாடோடு நம்ம வந்து பயணப்படலாம்.
அப்பா வந்து கம்யூனிஸ்ட். இப்போ வந்து அம்பேத்கரை பொறுத்தளவுக்கு கம்யூனிஸ்டுகளோட அவர் அப்பவே சண்டை போட்டிருக்கிறாரு. கம்யூனிஸ்டுகள் பற்றி காட்டமான விமர்சனங்களை வச்சிருக்கிறார். ஆனால் கம்யூனிஸ்டுகளோட சேர்ந்து வேலையும் பார்த்துருக்கிறார். இப்போ அப்பா தேர்ந்தெடுத்திருந்த பாதை, இப்போ சாதி ஒழிப்பு அல்லது ஒடுக்குமுறைக்கு எதிரான அந்த போராட்டக்களம் அப்படிங்கிறதுல இப்போ வந்து டிபிஐ, நீங்கள் டிபிஐலே வந்துட்டீங்களா அல்லது விடுதலை சிறுத்தைகள் ஆனதற்கு பிறகு அந்த அமைப்பை இயக்கத்தை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
அதாவது இல்லை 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 ஒரு கோட்பாட்டு பார்வை இருக்கு.
கூட்டணியில் இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையே சொல்லுங்க.
நான் இடதுசாரி குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட எங்கள் பகுதியில் மட்டும் இல்லை, எல்லா பகுதியிலும் கம்யூனிஸ்டுகள் வந்து இந்த சாதி ஒடுக்குமுறை அல்லது சாதிய போராட்டத்துக்கு வந்து கொஞ்சம் தள்ளி தான் நிற்பாங்க. நம்ம அது குற்றம் சுமத்துறதுக்காக நான் வந்து சொல்லலை, அல்லது வந்து அது அந்த வருத்தத்தோட சொல்கிறோம். அவங்ககிட்ட நீங்கள் சொன்னதோட அம்பேத்கருக்கும் மார்க்சியவாதிகளுக்கும் உள்ள முரண்பாடு வந்து அந்த வர்க்க பாதை பார்வைங்கிறது இருக்குல்ல,
பெரியாருக்கும் அவங்களுக்கும் அதே மாதிரியான சண்டை.
அந்த வர்க்கம் சாதி அப்படிங்கிறதுல இருக்கிற முரண்பாடு இருக்குது. அதே தான் இங்கே வந்து இருக்கின்ற அந்த முரண்பாடு இருந்தது. நான் வந்து அடிப்படையில் வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை வந்து முன்னிறுத்திக்கிட்டு விடுதலை புலிகள் ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்துட்டு இருந்தோம். அப்போ ஒரு முழக்கம் வந்து சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் அப்படிங்கிறத ஒரு முழக்கமாக எங்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய முழக்கமாக இருந்தது. இப்போ அவர் தலைவருடைய எழுச்சி தமிழர்களுடைய உரையை கேட்குறோம். அவர் வந்து உரையாற்றும் பொழுது சில உரை வந்து ரொம்ப காத்திரமாக இன்னும் கூடுதலான ஆத்திரத்தோடு அந்த உரை இருக்கும். அப்போ இந்த சமூகத்தினுடைய சமன்பாடு சமத்துவம் நம்ம வந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்தணும்னா இருக்கிற இளைஞர்கள் வந்து வாக்கரிசி போட்டு இந்த இயக்கத்துக்கு வரணும், எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினச்சிட்டு இந்த இயக்கத்துக்கு வராதீங்க, சிறைக்கு போகிறவங்க பூரா இந்த இயக்கத்துக்கு வாங்க, அப்போ தான் ஒரு சாதி ஒழிப்பை முன்னிறுத்த முடியும், தியாக தலைமுறையாக இருக்கணும் அப்படின்னு சொன்ன நேரத்தில் 1994 இந்த இயக்கத்துக்கு வந்து இணைஞ்சேன். அதாவது வந்து எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு வரல, வாக்கரிசி போட்டுட்டு இந்த இயக்கத்துக்கு வந்து நம்ம வரணும் அப்படின்னா ஒரு சாதி ஒழிப்பை முன்னிறுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது, இந்த சமூகத்திற்கு என்னை ஒப்படைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத அறிவிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கோம்.
இல்லை, அப்பா வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தாலும் நீங்க உங்களுடைய தேர்வு, இந்த கட்சியை தேர்ந்தெடுக்கிறது தொடர்பாக வீட்டில் உடன்பாடுகள் வந்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில் உரையாடல் நடந்திருக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் அந்த காலகட்டத்தில் கடுமையான ஒடுக்குமுறைகளை சந்திச்சுட்டு இருந்துச்சு. நீங்க அந்த இப்போ வந்து ஈழத்திற்கான பங்களிப்பு, விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்புன்னு ஆரம்பத்தில் சப்போர்ட் அப்படி இருந்தாலும் ஆக்டிவான பார்ட்டிசிபேஷன் ரொம்ப பின்னாடி வருது இல்லையா? இந்த கால சாதி ஒழிப்பு, சாதி ரீதியான அடக்குமுறைகள் தென் மாவட்டங்களில் நீ சொன்ன மாதிரி ரொம்ப கடுமையாக நடந்திருக்கு. இப்போ அந்த சமயத்தில் நீங்களும் உங்கள் இயக்கமும் எதிர்கொண்ட அடக்குமுறைகள் இன்னைக்கு வந்து இப்போ இதில் அரசியலில் இளைஞர்கள் அப்படின்னா இன்னைக்கு வேறு வகையான ஆர்வம் ரொம்ப, இப்போ வந்து வேறு வகையான பப்புக்கு போகிறது அல்லது பார்ட்டி பண்ணுறது, இது எல்லாமே நான் வந்து அதுக்கு மறுக்கல, நானும் பார்ட்டி பண்ண போவேன். ஆனால் இன்னொரு பக்கம் அது நாம் தமிழர் கட்சிக்கு போகிறது அல்லது பிஜேபிக்கு போகிறது அப்படியான ஒரு ட்ரெண்டாகவும் மாறி இருக்குது. ஏன்னா அன்றைய போராட்டம் இன்னைக்கு வந்து உங்களை ட்விட்டரில் வந்து திட்டுறாங்க இந்த போராட்ட களங்கள் தெரியாமல். அதனால அவங்களுக்காகவும் இது பதில் சொல்லுங்க, என்ன வகையான ஒடுக்குமுறைகளை சந்திக்க நேர்ந்தது?
இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள்ட்ட வந்து நிறையா இந்த சோசியல் மீடியா இருக்கிறதுனால தவறான செய்தியாக கூட அது வந்து உண்மை நம்புகிற ஒரு சூழல் இருக்குது. 90களில் வந்து அந்த மாதிரியான ஒரு நிலைமை இல்லை. இருக்கிற சாதிய பிரச்சனை, சாதிய ஒடுக்குமுறை எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் சொன்னது போல் இன்றைக்கி வந்து அரசியலில் இளைஞர்கள் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் நம்ம அந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து தலித் அரசியலாக தான் வந்து எல்லாருமே முன்னிறுத்திட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு சமத்துவத்துக்காக அல்லது சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஒருவன் வந்து எந்த அரசியலை எந்த களத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நான் வந்து பார்க்குறேன். அன்னைக்கு வந்து இடதுசாரி புத்தகங்களை, அன்னைக்கு செம்மலர், இந்த மாதிரி தீக்கதிர் புத்தகங்கள்லாம் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தது. ஆனால் அதில் இருக்கிற பார்வை அப்படிங்கிறது வந்து ஒரு சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடக்கூடிய பார்வையாக இல்லை அப்படிங்கிறது நான் வந்து புரிஞ்சிருக்கேன். நான் அப்போ அதை ஒட்டி வந்து நமக்கான இயக்கம் எது அப்படின்னா, அப்பா இருந்தால் கூட இந்த இயக்கம் வந்து விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் வந்து சாதி ஒழிப்பை முதன்மையாக நிறுத்துறாங்க. அப்போ சாதி ஒழிப்பு தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து அதை உணர்ந்துதான் இந்த களத்துக்கு வந்தோம். அன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்னா ஒரு தீவிரவாத இயக்கம், ஒரு நக்சல் இயக்கம், யாரும் அந்த இயக்கத்துக்கு வந்து போயிடக்கூடாது, போனீங்கன்னா ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. ஏன்னா பல குண்டர் தடுப்பு சட்டங்கள் பலர் வந்து கைது செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் வந்து எங்கள் ஊருக்கு வந்தபோது கூட நிறைய பேர் அந்த இயக்கத்தில் சேரலை. சேரவும் சுற்றி இருக்கிற கிராமங்களில் கூட அது வந்து சேர மாட்டாங்க.
பட்டியல் சாதி மக்கள் மத்தியிலே ஒரு பயம்.
ஆமாம், ஒரு பெரிய வந்து ஒரு அலர்ஜி இருந்தது, ஒவ்வாமை. இந்த இயக்கத்துக்கு போனோம்னா எல்லாருக்கும் நல்லது இருக்காது. மற்ற திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போனாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்லது நடக்கும். ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு போனால் ஒன்றுமே வந்து இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த இயக்கம் வந்து இப்படியான ஒரு முழக்கத்தை வந்து தலைவர் வந்து அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்கின்ற அந்த முழக்கம் வந்து பல இளைஞர்களை ஈர்த்தது, என்னை ஈர்த்தது. அதில் ரொம்ப நான் வந்து கொள்கை ரீதியாக வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய அந்த முழக்கம் இருக்குல்ல, சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று, தமிழ் வந்து மற்ற அடுத்துதான். அப்போ இதை வந்து முன்னிறுத்த அதுதான் தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறத, தமிழ் தேசிய பார்வைங்கிறத புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பார்வை தான். இப்போ இருக்கிற தமிழ் தேசிய அரசியல் வந்து அது போலி தமிழ் தேசிய அரசியல். விடுதலை சிறுத்தைகள் தான் உண்மையான தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதுல நான் வந்து நம்புறேன். நான்
அடங்கமறு அத்துமீறு இந்த முழக்கத்திற்கு ஒரு சோசியல் பேஸ் இருக்கு. தீவிரமான அடக்குமுறைகள் இருந்த பொழுது இப்போ வந்து சீனிவாசராவ் போன்றவர்கள் கீழவன்மணி அந்த கீழத்தஞ்சை மாவட்டத்தில் பேசுன மாதிரி இங்கே அடங்கமறு அத்துமீறு இந்த முழக்கம் கீழே இருக்க அப்ரஷனுக்கு எதிராக தான். அதாவது அந்த எதிர்கொண்ட அப்ரஷன் இயக்கம் வந்து வளருது. இன்னைக்கு வந்து சாதாரணமாக திரும்ப எங்கேருந்தோ வந்தார், அவருடைய ஃபேஸ் வேல்யூக்காக வந்துருச்சு அல்லது அவருடைய பிம்பத்திற்காக வந்துருச்சு அப்படி இல்லை. களத்தில் எண்ணற்றோர் போராடி இருக்கிறாங்க. அந்த போராட்ட களங்களை இன்னைக்கு நினைவுபடுத்துறதுக்காக
இப்போ இருக்கிற தலைவரை எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற கட்சியை அல்லது இப்போ இருக்கிற அரசியல் தான் நம்ம வந்து பார்க்குறோம். அன்னைக்கு முன்னாடியெல்லாம் தினமலரில் வந்து ஒரு செய்தியை போடுவாங்க. தினமலரில் மட்டும்தான் அந்த செய்தியை போட்டுட்டு இருப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்ங்கிற பேரை கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. அன்னைக்கு டிபிஐன்னு சொன்னால் கூட டிபிஐன்னு கூட சொல்ல மாட்டாங்க. பேண்ட்டு போட்ட ஒரு இயக்கம் அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் எல்லா இளைஞர்களும் அல்லது தலைவரும் பேண்ட் சட்டை போட்டு இன் பண்ணி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அதை ஒரு இயக்கம் இதுதான் அப்படிங்கிறது அதுக்காக வந்து அதை வந்து சொல்கிறாங்க. அப்போ சாதி ஒழிப்பு அரசியலில் வந்து நீங்கள் வந்து 90களில் வந்து நீங்கள் சொல்கிறது போல தென் மாவட்டங்களில் எவ்வளோ மோசமான கோர தாண்டவம் ஆண்டுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். எங்கள் ஊர்லேயும் அது இருந்தது. அப்போ அந்த ஊரில் வந்து நடந்த படுகொலைக்கு பிறகு நாங்கள் வந்து அதை எதிர்கொண்ட விதம் அது ஒரு பெரிய அதை விரிவாக பேசுகிறது அப்படிங்கிறது இந்த நேரம் வந்து அது நேரம் இல்லை. ஆனால் எங்கள் ஊரில் நடந்த அந்த சம்பவத்தில் வந்து நான் உட்பட மொத்தம் 13 பேர், என்னுடைய தந்தை, அப்புறம் வந்து உறவினர்கள் எல்லாருமே வந்து அங்கே வந்து நம்ம வந்து ஆயுள் சிறைவாசியாக நம்ம வந்து உள்ளே போனோம். அதான் 97ல் நடந்த படுகொலை. அதில் வந்து ஊரில் வந்து எல்லாருமே பிடிச்சி போகிறாங்க. பிடிச்சி போய் சிறைக்கு போகிறோம். அதில் வந்து 13 பேர் வந்து எங்களுக்கு ஆயுள் சிறை, எதிர் தரப்பையும் ஆயுள் சிறை, அவங்களுக்கும் ஆயுள் சிறை தர்றாங்க. 2.5 ஆண்டுகள், ஏறக்குறைய 3 ஆண்டுகள், 2.75 வருஷம் வந்து சிறையில் இருந்துட்டு வெளியில் வரோம். ஆனால் என்னென்னா சிறையில் இருக்கும்போது ஒவ்வொரு முறையும் வந்து தலைவர் அவர்கள் வந்து பார்த்து ஒரு ஆறுதல் படுத்தி ஒரு இயக்கம், ஒரு மூமெண்ட் வந்து சிறைக்குள்ளே போகிறவங்கள எப்படி மீட்டெடுத்தாங்க, லீகலாகவும் இப்போ நீதிமன்றத்தின் வாயிலாக எப்படி வந்து இவர்களை வந்து விடுவிக்கணும் அப்படிங்கிறத வந்து அனைத்து எல்லாரும் பார்த்தாங்க. ஏன்னா சவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுள் சிறைனா ஆயுள் முழுக்க உள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு. முதல் முறையாக சவுத்தில் வந்து தென் மாவட்டங்களில் முதல்ல ஆயுள் சிறை பெற்றவங்க நாங்கள் தான். ஒரு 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 கலவரத்தில் நடந்த படுகொலையில் முதல் சம்பவம் எங்களுடைய சம்பவம் தான். முதல்ல தண்டனை பெற்றது நாங்கள் தான், முதல்ல விடுதலை பெற்றது அதுக்கப்புறம் நாங்கள் தான். அதனால் கிராமங்களில் வந்து அது ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு.
சரி, நம்ம வந்து எதிர் தாக்குதல் நடத்தினா கூட விடுதலை செய்வதற்கு ஒரு கட்சி இருக்குது, ஒரு தலைவர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து நாங்கள் உருவாக்கணும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இளைஞர்கள் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. அதாவது என்னன்னா, தேர்தல் பாதை, தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் இருக்கும் பொழுது, அன்னைக்கு வந்து தேர்தலில் நம்ம பங்கெடுக்கல, 99 தான் பங்கெடுக்கிறோம். தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் இருந்த அந்த வேகம் இன்னைக்கு வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி வேணால் நாங்கள் மாற்றிருக்கிறோம் இல்லையா, அந்த வேகம் வந்து இளைஞர்கள்ட்ட குறையில அடுத்தடுத்த தலைமுறை வந்திருக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக வந்து பெண்கள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.